கடந்த கால கடத்தொழில் அமைச்சர்கிட்ட நாங்கள் நிறைய தரம் கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு இந்திய தரப்போட ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் நேரம் எடுத்து தாங்க கொண்டு அவர் ஸ்டாலின்கிட்ட கதைச்சிருக்கிறார், மற்றது கனிமொழிகிட்ட கதைச்சிருக்கிறார். ஆனால் அவருக்கு எந்தவித காரணத்தை கொண்டும் அந்த அனுமதி கிடைக்கல. ஆனால் அனுமதி கிடைச்சிருந்தால் நாங்கள் இந்த எங்கட பிரச்சனையை அங்கே போய் கதைச்சிருக்கலாம். ஆனா இப்ப கடத்தொழில் அமைச்சருக்கும் எங்கட பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சும் இதை பயன்படுத்த இல்லை. அவங்க அங்க பகட்டை காட்டி போட்டு இங்க வந்து சொல்லினோம், தாங்கள் டைம் கேட்டிருக்கோம், டைம் கேட்டு நாங்கள் மீனவர் பிரச்சனையை கதைக்க போறோமாம். இதெல்லாம் பேய்காட்டு கதை. எங்கட மீனவற்ற வாக்குகளை பெறுறதுக்கு ஒரு புல்லுடா கதைகளை விட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஏழுமண்டால் இப்ப அங்க இந்தியாவில தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தல் நடக்க போற சமயத்துல உங்களுக்கு அந்த டைம் தர மாட்டோம். ஆனா ஏழுமண்டால் உங்களுக்கு நாங்கள் சொல்றோம், நீங்கள் டைம் எடுத்து இந்த மீனவற்ற பிரச்சனையை நீங்கள் பேசுங்கோ, பேசி தீருங்கோ, நாங்கள் உங்களை வர.